ஜெயலலிதா ஜாதகத்தில் இருபத்தி ரெண்டு டிகிரி பார்வை விளக்கம் இருந்தும் எப்படி ராகு சுபத்துவத்தை அடைந்தார்? இந்த ராகு எப்படி வந்து அவருக்கு வந்து இதுன்னு கேட்குறீங்க. முதல்ல ஜெயலலிதா அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை புரிந்து கொள்ளுங்கள். ராகு சுபத்துவம் அடைந்தாரா அப்படிங்கிறது ரெண்டாவது. இருபத்தி ரெண்டு டிகிரி அப்படிங்கிறது நான் ஒரு நிலையில் சொல்லியிருக்கிறேன். ஒரு நிலையில் பார்வை என்பது முற்றுப்பெற்று விடுவதில்லை. அப்படியே அது ஒளி என்பது எப்படி அப்படின்னா, அப்படியே ஒளி இந்த இடத்தில் ஒளி முற்றுப்பெற்று விடுவதில்லை. ஒளி அப்படியே மங்கள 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 வந்து என்னைக்காவது எந்த ஏதாவது ஒரு இடத்துல தான் போகும். இந்த இடத்தோட ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்ச மாதிரிலாம் ஒளி போயிடாது. அதாவது அந்த பதினஞ்சு டிகிரி பார்வைக்கு சொல்கிறேன். சரி, ராகு சுபத்துவம்னு எப்படி நீங்கள் ஜெயலலிதாவுக்கு சொல்கிறீங்க? ராகு திசையில் அவங்க சிஎம் ஆனதுனாலயா? ராகு திசையில் தான் அவங்க ஜெயிலுக்கு போனாங்க. ராகு திசையில் தான் அவங்க எல்லாமாகுமே. ராகு திசையில் தான் அவங்களுக்கு வழக்குகள் வந்தன. ராகு திசையில் தான் அவங்க சிறை தண்டனையில் இருந்தாங்க. ராகு தராத கொடுமைகளே அவருக்கு கிடையாது. ராகு பதினைந்து டிகிரிக்குள் ஒரு குருவினுடைய பார்வைக்குள்ளே வந்துவிட்டால் நீங்கள் உலகத்தையே சர்வாதிகாரி ஹிட்லராக இருந்தால் கூட தண்டனை இல்லாமல் தப்பித்து விடுவீர்கள். இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு அப்பால் இருந்தும் சுபத்துவப்படுத்தப்பட்டாரானா ராகு அங்கிருந்த ஸ்தான பலத்தை, அதாவது ராகு சுபத்துவ அமைப்பிலிருந்த செவ்வாயின் பதினோராம் இடத்தின் மேஷ ராகுவாக அவருக்கு பலன் தந்தார். குரு பார்த்திருந்தார்னா இருபத்தி ரெண்டு டிகிரிக்குள்ள ஜெயலலிதாவுக்கு பார்த்திருந்தார்னா ராகு தசை அந்த மாதிரியான சிக்கல்களை கொடுத்திருக்காது. வம்பு வழக்கு செவ்வாயின் வீடு என்பதால், ஆறாம் அதிபதி பதினோராம் அதிபதியுடைய வீடு என்பதால் வாழ்நாள் முழுக்க ஒரு ஜெயலலிதாவாக ஜெய லலிதாவாக இருந்தும் அவரால் சில பேரை ஜெயிக்கவே முடியல. வழக்கு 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 வழக்குன்னு சொல்லிட்டு நிம்மதியாக தூங்க முடியாத தன்மைகளை ராகு திசையில பிற்பகுதியில் கடுமையான அமைப்பில் அவருக்கு கொடுத்தார். ராகு ஜெயலலிதாவிற்கு பதினோராம் அதிபதியாக பதினோராவது வீட்டில் இருந்தார். செவ்வாயின் வீடு அது. செவ்வாய் மிகப்பெரிய சுபத்துவம் ஜெயலலிதாவிற்கு, அதாவது சுபரின் வீடில் இருந்தார். பதினொன்றாம் வீட்டில் தான் இருந்தார். ஆறாம் வீட்டில் ராகு திசை இருந்தால் அவங்க ஜெயலலிதாவாகவே இல்லை. ஆறாம் வீட்டில் ஜெயலலிதாவிற்கு viruchikam த்தில் ராகு இருந்திருந்தால் அவர் ஜெயலலிதாவாகவே இல்லை, ராகு திசை நடுவில் வந்திருக்கிறனால. பதினோராம் வீடு அது, மேஷ ராகுவின் வீடு அது. அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் மிகப்பெரிய உயர்நிலை அமைப்பில் பௌர்ணமி சந்திரனோடு அமர்ந்து, பௌர்ணமி சந்திரனோடு இணைந்து குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்பில் ராகு தான் இருக்கும் வீட்டின் அதிபதியைப் போல செயல்படுவார் என்பதன் அடிப்படையில் மிகப்பெரிய யோகங்களை அவர் கொடுத்தாலும் கூட அந்த வீட்டின் அதிபதி யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் யார்? ஆறு பதினொன்று கூடியவர். செவ்வாயின் குணம் என்ன? சிகப்பு நிற கட்டிடங்களுக்குள் நுழைய வைப்பது. இது போன்ற அமைப்புகளை கொடுத்தார். ஒருவேளை இருபத்தி ரெண்டு டிகிரிக்குள் உள்ளே ஒரு ஏழு எட்டு டிகிரிக்குள்ள பதினஞ்சு டிகிரிக்குள்ள குருவின் பார்வை வந்திருந்தா இந்த ராகு திசையில அந்த அம்மா கோர்ட்டு கேஸ்ன்னு அலையாம வேறு மாதிரியான அமைப்புகள் இருந்திருக்கும்.